வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க காவேரி வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெண்ணிலாவுக்கிட்ட போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, தயவு செஞ்சு எனக்காக ஒரே ஒரு நிமிஷம், எப்படி ஆச்சு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்கள் வந்து விஜய் கூட சேர்கிறதுக்கு ஒரே வழி என்கிட்ட வந்து பேசுங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பசுபதி வந்து அதெல்லாம் முடியாது, எதுவாக இருந்தாலும் இங்கே பேசு, மற்றது எதுவுமே இங்கே வந்து நீ எதுவுமே எங்ககிட்ட வந்து பேசணும்னு நினைக்காத, அவள் பாட்டுக்கு அவள் இருக்கான், ஒழுங்காக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து மிரட்டுறாங்க. உடனே காவேரி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நான் வந்து அவகிட்ட பேசுகிறதுக்காக தான் வந்தேன், உங்ககிட்ட பேசுகிறதுக்கு நான் வரலை, தயவு செஞ்சு யாரும் தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.